ஒவ்வொரு படிக்கட்டுகளுக்கும் ஒவ்வொரு தெய்வம் இருக்கு பதினெட்டு படிக்கட்டுகளுக்குமே தெய்வம் இருக்கு அருமையான கேள்வி முதல் படிக்கட்டுக்கு தெய்வம் யார் அருமையான கேள்வி ஏற்றீங்க நியாயமான விஷயம் தான் ஐயப்பங்களுக்கு எல்லாம் போறீங்க ஐயப்பங்களுக்கு போனா என்ன காரணம் பதினெட்டு படி இருக்கேன் பதினெட்டு படிக்கு தெய்வம் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கிறோம் தெய்வம் இருக்கிறது முதல் எல்லா படிக்கட்டுக்கும் தெய்வம் இருக்கு முதல் படிக்கிற தெய்வம் சூரியன் இரண்டாம் படிக்கட்டுக்கு இருமா நான் என்ன சொல்ல வரேன் முதல் படிக்கிற தெய்வம் சூரியன் இரண்டாம் படிக்கட்டுக்கு நான் சூரியன்னு சொல்லிட்டு இல்ல சூரியன் ஆமாவா இல்லையா ஆமாதாங்க ஆமாவா இரண்டாம் படி கட்டுக்கு அடா நான் சூரியன்னு சொல்லிட்டேனே ஆமாவா இல்லையா உண்மையா பொய்யா உண்மைதா நான் பொய்யேங்கறேன் உண்மைன்றே நான் பொய்யேங்கறேன் பதில் சொன்ன நானே பொய்யேங்கறேன் சூரியன்தான் என்னடா

நான்காவது படிக்கிறது நீ சொல்லு அஞ்சாவது படிக்கிறது நான் சொல்றேன் ஆறாவது படிக்கிறது நீ சொல்லு நீ படிச்சவனு சொல்ல இல்ல நாலு மூணு எத்தனைமா இது கூடவா தெரியாம ஒல்லி வேஷம் கொண்டு வந்திருப்பேன் ஆமா ஆமா படிச்சிருக்கீங்க சொல்லுங்க இது கணக்கு புள்ள வைத்தி நாலு மூணு ஏழு யார் சொல்லுது நான் தான் சொல்றேன் அப்புறம் 12மா ஆள பாரு இது எத்தனை நாலு இது எத்தனை மூணு சேத்தா ஏழு அத தான் சொல்றேன் அத தான் நான் சொல்றேன் ஏழுதே

இது மூணாவது நாள் இது நானாவது இது நானாவது நாள் நான் 12 அதானே ஓ நீங்க பெருக்குறீங்களா நீ கூட்டுனியா ரெண்டு பேரும் பொசி விட்டுட்டு போவோம் ஒரு நாள் இரு நாள் முன்னாங்க நானாங்க 16 நாமா இது ஒரு மூணு இது இரண்டாவது மூணு இது மூணாவது மூணு இது நான்காவது மூணு நான் மூணு

பெரியசில அம்மா பாட அரைஞ்சுட்டாங்க விஸ்வநாத ராமமூர்த்தி சேமிக்கிறார் தர்மா என்ன உக்கா மூணு மூணோட சத்தனை

தலைமார் எல்லாத்துல வந்த கரெக்ட் சொல்லுது நீ தானே ஆமா அப்ப நீ தான சொல்லுற அறுபத்தி நாலு எனக்கு அப்பா ஒண்ணே இந்த பாடு போ தெரியாது ஒரு அஞ்சு பத்தாச்சும் சொல்லுமா தெரியாது பா சொல்ல சொன்னா எப்படிங்க சொல்ல முடியும் சரிமா பாதி எத்தனைமா 31 32 32 தான் சரி 32 அந்த 32 சொல்லுமா மீதி போ என்ன

கணித மக்கள் விளக்கு விகிதம் கணித மிக நம் புராணம் தர்மசாத்திரம் யோகசாஸ்திர மந்திரசாஸ்திரம் சிற்பசாஸ்திரம் வைத்தியசாஸ்திர உருவசாஸ்திரிகாசம்

சரி நான் சொல்றேன் அப்புறம் சொல்ற சொல்றேன் நீ ஏன் குறுக்க வந்து சொன்னே ஒருவேளை இவங்கெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுட்டாங்க அதனால நீ ரொம்ப தொழில் நுழுக்கமா ரொம்ப தந்திரமா சரி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம் எழுதியவர் சொல்லுங்க ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு போச்சு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பாடலும் எழுதி ஆமா அவர் எழுதாத பாடலை

축하드 <laughs> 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 கோயிலுக்கு மேலவோ இன்னை அவன் பெருமை ஏன் பேசுகிறேன் இப்படியெல்லாம் உங்களுக்கு நல்ல வரன் பார்த்து எப்படிப்பட்ட வரன் இயற்கையின் கோயில் இன்னும் இல்லை நாளை சூரத்து முருகப்பெருமான் கோயிலை மனம் முடித்து நான்